அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஆஃபீஸில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு என்னன்னு பார்க்குறது, எப்படி பிரச்சனை தீர்க்கிறதுன்னு குழம்பி போயிருக்கிறாங்க. கரெக்டாக அந்த சைடு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க முத்து மலர், சிந்து, கிருஷ்ணா மூணு பேர் போயிட்டு இருக்காங்க. எங்கே போகிறாங்க மூணு பேரும் அப்படின்னு பார்க்க இங்கே கையா முயன்னு சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்போ தான் பார்க்குறாங்க, என்ன இங்கே சண்டை அப்படின்னு மூணு பேருமே இங்கே வர, காவேரி விஜய் தம்பி என்ன இங்கே நடக்குது அப்படின்னு கேட்க, நீங்கள் என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இங்கே கோயில் இருக்கு இல்லையா, அம்மன் கோயில், இங்கே பேர் போன கோயிலுன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தோம், சாமி கும்பிட்டு எங்களுக்கு ஏற்பட்ட சோகம்லாம் போகணும்னு வந்தோம்ப்பா, வேண்டதுக்கு வந்தோம், வேற ஒன்றும் இல்லை, இங்கே இங்கே என்ன உங்களுக்கு வேலை அப்படிங்கல. அப்போ பார்த்து விஜய் என்ன பண்ணுறாங்க, இங்கே தாங்க என்னோட சைட்டு ஒர்க்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னு மூணு பேர் பார்க்க அப்படியே அப்போ தான் இங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறீங்க பதில சொல்லுங்க அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்காங்களா. அப்போ நம்ம தலைவர் வந்து, தலைவர்னா யாரு, கிருஷ்ணா வந்து தலையிட்டு பிரச்சனையை ஓரளவுக்கு சுமூகம் பண்ணி கொடுக்குறாரு. அவங்க அப்படி பண்ணி கொடுத்ததுனால எல்லாம் சமாதானம் ஆகுறாங்க. அப்படியே அன்புக்கு செம்ம காண்டாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பார்க்குறாரு, விஜய் இவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல ப்ரோ, நானும் சிவிலுக்கு தானே படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் ப்ரோ நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்கும், சாப்பிடணும் வைக்கணும் செலவுகள் இருக்குல்ல. ஆமாம் ப்ரோ அப்படிங்கல, நீங்கள் நம்ம கம்பெனியில் பேசாமல் வேலைக்கு சேருங்களேன் சேர்ந்துருங்களேன் அப்படின்னு கேட்க காவேரி பார்க்குறாங்க. விஜய் அப்படிங்கல, சும்மா இருமா, அவருக்கு எவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்குது, டேலண்ட் இருந்தால் மதித்து ஏற்றுக்கணும். நான் கூட உன்னை ஆரம்பத்தில் நீ உன்கிட்ட டேலண்ட் இல்லைன்னு உன்னை துச்சமாக இருந்தேன்ல, அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்க டேலண்ட்டை வச்சு என்னென்ன பண்ண, அதே மாதிரி இவன் இருந்துட்டு போட்டுமே வேலை பார்க்க போகிறான், ஒரு ஒர்க்கர்ஸ் அவ்வளோதான், நான் சம்பளம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல அப்படி பார்க்குறாங்க. ப்ரோ வேணாம், சிஸ்டருக்கு வேணான்னா வேணாம். அட ஏங்க ப்ரோ, என் பொண்டாட்டி நான் சொன்னால் கண்டிப்பாக கேட்பா, ஏன் காவேரி அப்படிங்கிற அப்படியே முறைக்கிறாங்க. என்னடி படையப்பா ரம்யா ஃப்ரெண்டு மாதிரி இல்லாமல் ரஜினி ஃப்ரெண்டு மாதிரி முறைக்கிற, சரி ஓகே போன போது ம் சேர்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. அப்பாடா கருணை புரிஞ்சாலே கருண் மேரி மாதா அப்படின்னு சொல்லிட்டு ம் சரி கிருஷ்ணா நீ நாளையிலேருந்து சேர்ந்துக்கோ. என்ன பிரதர் சாமியை கும்பிட்டு நான் இன்னைக்கே சேர்ந்துக்கிறேன். அப்பா எப்படி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலையில சேர்ந்துறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்னடா ஆச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கல, அதெல்லாம் தீர்த்து வச்சாச்சு. ஆ எப்படி தீர்ப்ப, இங்கே தான் இப்போ பிரச்சனை, அவன் ரெண்டாம் தர பிரச்சனைன்னு லோ லோன்னு திரியிறியே. ஐயோ பாட்டி, அந்த ரெண்டாம் தரத்துக்கார புள்ள தான் இன்னைக்கு என் பிரச்சனையை சால்வ் பண்ணுது, இல்லைன்னா எத்தனை கோடி நட்டா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னா, அப்படியா? உடனே இங்கே சித்தப்பு வந்துட்டு அதெல்லாம் சும்மா புருடா விடுறாரு அப்படிங்கல, இங்கே பாரு சித்தப்பு போயிருங்க நான் அப்புறம் வாயில வந்துடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா டேய் இங்கே வாங்க அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே வா அப்படின்ட்டு வயிறை பார்க்குறாங்க. ஏழு மாதம் ஆச்சு இன்னும் உனக்கு வயிறே தெரியலேடி அப்படிங்கிற மாதிரி பார்க்க, இன்னும் தலகாணி ரெடி ஆகலாமா பாட்டி, டைரக்டர் இனிமேல் தலகாணி சின்ன தலாணி ரெடி பண்ணி காவேரி வயிற்றுல வைப்பாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தானங்க சொல்லணும். அடுத்து பார்த்தா வரும் வரும் பொம்பளை பிள்ளையா இருக்கும் போல இருக்கு, ஆ ஆம்பளை பிள்ளைக்கு தான் வயிறு சிறுசு அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி எல்லாரும் பேசுகிறாங்களா, ஏட்டி ஏழாவது மாதம் ஆச்சு வளகாப்பு வைக்கலாமே, ஏற்கனவே சும்மா பேருக்காண்டி வச்சோம் பூச்சி விட்டு விழா, இப்போ ஏழாவது மாதம் வளகாப்பு வச்சிருவோமா அப்படின்னு கேட்க சரின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாள் குறிக்கிறாங்க. பார்த்தா வளகாப்பு சும்மா கிராண்டா வேற லெவலுக்கு பண்றாங்க. கங்காக்கும் ஒப்பம் சேர்த்து அப்படிங்கல, அதான் ஏற்கனவே வச்சாச்சுல வேணாம் அப்படிங்கிறாங்க.
ரெண்டு பேருக்கு சேர்த்தே வச்சிருக்கலாம்க்கா, நீ இந்த அக்கா அவசரப்பட்டு முன்னாடியே வச்சுட்ட. சரி விடுடி, இப்போ என்ன பண்றது, உனக்கு நல்லபடியா நடக்கட்டும், நீங்க பணக்காரவங்க அதுக்கேற்ற. அக்கா ஏக்கா இல்லடி நான் நிஜத்தை சொன்னேன்டி, உண்மையை சொன்னேன், நான் பொறாமையெல்லாம் சொல்லலை காவேரி அப்படிங்கிறாங்க. அடுத்து வளகாப்புக்கு ஒரு நாள் குறிச்சிடுறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அஜய் வந்துடுறாங்க. அடுத்து அஜய் தங்கச்சியும் வந்துடுறாங்க. எல்லாருக்கும் பார்த்தா தோரணம் கட்டுறதுன்னு அது இதுன்னு வேலையெல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க. இவங்க பார்த்தா அழகா வயிறு கொஞ்சம் பூசுது காவேரிக்கு. வா சூப்பர் நில்லுமா அப்படின்னு போட்டோ எடுக்கிறாரு. என்னங்க அப்படிங்கல, என்ன அழகுடி என் பொண்டாட்டி அப்படின்னு நெத்தி வர்றாரு. இப்படி இருக்க தெரியுமா, கர்ப்பமாயிட்டா பாதி அழகு போயிருன்னு சொன்னது எவன்டி சொன்னா, கர்ப்பமானா தாண்டி என் காவேரி அழகா இருக்கிற. ஐயோ காவேரி காவேரி என் ஆசை ஒன்று நிறைவேற்றுவியா? என்ன பாஸ், இதே மாதிரி எப்பவுமே வயிறு பெருத்துக்கிட்டே மா மாசமாவே இருப்பியா, கன்சீவா இருந்துட்டு இருப்பியா, ஏன்னா நீ கண்கொள்ளா காட்சியா இருக்கிற அப்படிங்கல. எவன்டா அவன் கூறு கட்டவன் அப்படின்னு காவேரி பாட்டு வருது. அப்படி பாக்குது. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமாடா, நீ எப்பவுமே இப்படி இருக்க முடியுமாடா, குழந்தை பிறந்து நாற்பது நாள் ஆகும், அதுக்கப்புறம் உருவாகணும், அதுக்கப்புறம் ஏழு மாசம் ஆகணும், என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஓ அப்படியா, என்னடா படிக்காதவன் ரஜினி மாதிரியே பேசுற, மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஏறுது இறங்குது ஏறுதுன்னு சொல்லுவாரு, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்காதுடா அப்படிங்கல. சரி பரவாயில்ல, ஒரு ஏழு மாசம் அவன் பொறுத்திருந்தா மறுபடியும் வந்துருமா? ஐயோ மாமா, உடனே குழந்தை வந்தா ஏழு மாசத்துல, லேட் ஆனிச்சுன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், எல்லாம் கேள்விப்பட்டதான், போ மாமா அப்படின்னு சொல்ல. அடுத்து பாக்குறாங்க, எப்படியோப்பா இதை நான் வீடியோ எடுத்து நான் வச்சுக்குவேன், என் பொண்டாட்டி வயிற்ற நான் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ம் அதுவும் ஒன்றும் இல்லடி உன் வயித்துல என் செல்ல குட்டிய அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்க போறாரு. ம் அதுக்கப்புறம் தான் உங்க குழந்தை வெளியிலே வந்துரும்ல, அப்புறம் முத்தம் கொடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு தோரணம்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. தோரணம் அப்படியே அப்படி ஒரு படியில ஏறி ஏறி கட்டுறாங்க காவேரி. ஏய் ஆர்வக்கோளாறு, இப்படி போயிட்டு நான் வர்றதுக்குள்ள என்னடி இறங்குடி அப்படின்னு இறங்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது விடுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து விஜய் போயிட்டு தான் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு இது எடுக்க போறாரு. அதுக்குள்ள ஸ்லிப்பாகி கீழே விழுக போறாங்க. கிருஷ்ணா வந்து தாங்கி பிடிச்சிடுறாரு. கிருஷ்ணா தாங்கி பிடிக்கிறாங்க. கரெக்டா அஜயோட தங்கச்சியும் வந்து தாங்கி பிடிக்குது. அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அப்படின்னு இவர் பிடிக்க ரெண்டு பேரும் சேர்ந்து காவேரி இங்கிட்டு விலகுறாங்க. இதுக்கு ரெண்டும் முட்டிக்கிறதுங்க. அப்படியே காவேரி பாக்குறாங்க. கண்ணும் கண்ணு நோக்கியாவா, அவரோட தங்கச்சி என்னோட தம்பியுமா, சூப்பர் சூப்பர் காடே, என்னப்பா காட் is கிரேட்டா அப்படின்னு பாக்குறாங்க. அடுத்து அஜயும் ஒவ்வொரு வேலையை பாக்குறாங்க. அங்கே சிந்து வராங்க. சிந்து வந்து தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாளியில கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க ஓடி போய் உடனே கொடுக்க அப்படியே பாக்குறாங்க ரெண்டு பேரும். ம் அண்ணி இவங்க யாரு அப்படின்னு காவேரி காவேரிட்ட சிந்துவை பத்தி கேட்க காவேரி உடனே ஏன் அந்த பொண்ணை ஏன் கேட்கற, இல்ல பாக்குறதுக்கு அழகா கலரா சூப்பரா இருக்காங்களே அண்ணி, அதுதான் அண்ணி பார்த்ததுல இப்படி ஒரு பிகரை பார்த்ததுல அப்பா என்ன அழகு அப்படிங்கல. ம் அப்படிங்கல அண்ணி என்ன அண்ணி அழகா இருக்கிறது அழகுன்னு தானே சொல்ல முடியும் ம் அப்படிங்கல விஜய் வந்துடுறாரு. அது அது ஒண்ணும் இல்ல அஜய், உன் அன்னைக்கு தான் தான் அழகின்னு ஒரு நினப்பு, அதனால அடுத்தவளை அழகின்னு சொல்லிட்டுல அந்த பொறாமையில பொங்குது. டேய் அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த தண்ணியை ஊத்தி விட்டுறாங்க. ஏய் என்ன ஆர்வக்கோளாறு அப்படின்னு விஜய் சொல்ல, என் அழகி, என் பொண்டாட்டி பேரழகி இப்படின்னு சொன்ன வாய் எங்கடா எங்கடா அப்படின்னு வாயில குத்த, ஏ சும்மா சொன்னடி, நீ தாண்டி எனக்கு ஊர் அழகிடி, ஓர் ஆயிரம் அழகிடி அப்படின்னு சொல்ல, அண்ணே சும்மா சொல்லாதானே, சிந்து தான் அழகு, என் ஆளு தான் அழகு. என்னது ஏன் ஆளா? டே பார்த்து அஞ்சு நிமிஷம் தாண்டா ஆகுது, அதுக்குள்ள ஏன் ஆளுங்கிற? ம் விடுனே, என் மனசுக்குள்ள வந்துருச்சுனே அப்படின்னு சொல்ல, டே இதெல்லாம் வேணாண்டா, தப்புடா, அந்த ராகினி பேய் வரும்டா. ஐயே பேயாவது பிசாசாது, அதெல்லாம் வேணான்ட்டேன், அது என்ன திரும்பி கூட பார்க்கல, அது பாரு ஊர் ஊரா சுத்தி தெரியுது, நான் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டேன் அவ்வளோதான், அவள் ஏற்கனவே என்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா, அதில் போட்டு கொடுத்தாச்சு, டைவர்ஸ் வாங்கின கையோட நான் இந்த பொண்ணை தான் கட்டிக்க போகிறேன் அண்ணே, நம்ம நான் வந்து வேலைக்கு வரேனே, இனிமேல் நல்ல பிள்ளைய மாறிடுறேனே அப்படின்னு சொல்ல, என்னடா காதல், இதுதான் உண்மையான காதலோ, காதல் வந்தோடனே வேலைக்கெல்லாம் போறேங்கிற கடமை உணர்ச்சி அழைக்குது, ஆமாண்ணே அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கையில அங்கிட்டு பார்த்தா அவங்க அஜய் தங்கச்சியும் கிருஷ்ணாவும் ம் நீங்கள் என்ன படிக்கிறீங்க ஏது படிக்கிறீங்கன்னு அப்படி கேட்க காவேரியும் விஜயும் பார்க்குறாங்க. பாஸ் எனக்கு ஒரு மாதிரியா வருது பாஸ். என்ன இல்லை, நம்மலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் விரும்பினோம், கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம பத்து நாள் இருந்தோமே, பார்த்து பேசி பழகிருக்கலாமோ, பாருங்க பாஸ் எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல, விடு காவேரி, நம்ம சின்னஞ்சிறுசுகளை பார்த்து ரசிக்கணும், நம்ம இதுகெல்லாம் இப்பதான் லவ் பண்ணுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் லவ்வே விட்டுருங்க அப்படின்னா என்ன கிலோ என்ன விலைன்னு கேட்பாங்க. ஆனா நம்ம அப்படியா டன்னு கணக்கா லவ் மலையை பொழிஞ்சிட்டு இருக்கோம், இப்ப பாக்குறியா மாமாவோட காதலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அலேக்கா தூக்கிடுறாரு. மாமா மாமா அப்படிங்கல ம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா அப்படியே சுத்துறாங்க, மெதுவா மென்மையா அப்படி ஒரு அழகா அப்படியே மலை சுடும் வேலை அப்படி அந்த பாட்டு மாதிரியே அழகா சுத்துறாங்க. அடுத்து இவங்க பாக்குறாங்க, ஐயோ சூப்பர் அப்படின்னு எல்லாரும் கை தட்டுறாங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மெல்ல இறக்குறாரு. ம் ஃபங்க்ஷன் வந்துருதா, எல்லாம் இந்த சோழி முடிஞ்சிருது. அடுத்து வளைகாப்பு நடக்குதுங்க. வளைகாப்பு அழகா பூட்டுறாங்க. அப்படித்தான் ஒரு வளையல், தங்க வளையல் அப்படி ஜொலி ஜொலிக்குது. அதுல வைரக்கல்லை பதிச்சு கொண்டாந்து பொண்டாட்டிக்கு போட, அடுத்து அதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் எடுத்துட்டு வராங்க. கங்கா உட்கார வச்சு போடுங்க புடிங்க கோதாவரி அப்படின்னு போடுறாங்க. என்ன விஜய், ம் எனக்கு நீங்க இன்னும் ஒரு சகோதரி மாதிரி தான் போடுங்க அப்படி கீழே பாட்டி பாக்குது, தாத்தா பாக்குறாரு. என்னங்க இது, யாருட்டு காசு யாருக்கு, என்ன கல்யாணி சும்மா இரு, அவன் போட்டு போறான், அவனுக்கு சந்தோஷம் கிடைக்குதுல, அதுதான் எனக்கு முக்கியம், நீங்க இப்படியே சொல்லுங்க. என்ன கல்யாணி இப்படி சொல்லுங்கன்னா நம்ம கண்ணு மூடிட்டா என்னத்தை கொண்டு போக போறோம், விடு, அந்த புள்ள வாய் வயிறுமா இருக்கு, புருஷனு இல்லை, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்துறாரு. கங்கா அப்படியே அழுகுது. சாரி விஜய், உங்களை நான் எவ்வளோ மட்டம் தட்டியிருக்கேன், ஆனா நான் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதாக்கா என் விஜய், அவரை பத்தி நான் ரொம்ப தப்பா முன்னாடி ரொம்ப கொஞ்சம் தான் தான் நினைச்சிருந்தேன், ஆனா அவரை எப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேனோ என் உயிர் எல்லாம் உலகமே அவர் தான் நான் முடிவு பண்ணிட்டேன். ஆமாம்மா நீ முடிவு பண்ண, அதான் அம்மா அம்மான்னு அம்மா வீட்டில் வந்து கிடந்தியாடி அப்படின்னு கங்கா சொல்ல, ஆ நல்லா சொல்லுங்க கோதாவரி. அக்கா என்னக்கா போட்டு கொடுக்குற, நான் யாருக்காக்கா வந்திருந்தேன், நான் உடம்பு மட்டும் தான்க்கா அங்கே இருந்தேன், என் உசுறு பூரா என் மாமாவை சுற்றிக்கிட்டே இருந்துச்சு என் மாமா அப்படிங்கல. ஆமாம்மா என் பொண்டாட்டி சொன்னா சரிதான், என்ன நீங்க என் பொண்டாட்டி திட்டுறீங்க அப்படின்னு பிளேட்டை மாத்த, என்னங்க உங்க பொண்டாட்டி உங்களுக்காக தான் நான் வக்காலத்து வாங்கினேன், கடைசியில் அப்படியே கட்சி மாறுறீங்க, அப்பாடியோ புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு வரக்கூடாதுங்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க கங்கா. இவங்கெல்லாம் அங்கிட்டு சாப்பாடு பந்தி வைக்கிறாங்க. எங்கடா ரெண்டு ஜோடியை காணுமே அப்படின்னு பார்க்க முத்துமலரை போய் பார்த்து கேட்குறாங்க, எங்க உங்க பொண்ணு அப்படிங்கல. தெரியலையே, உங்க பையன் தெரியல அப்படின்னு பார்த்தா அது பாட்டுக்கு அங்கே லவ்ஸ் விட்டுட்டு இருக்குங்க. விஜய் பார்க்குறாரு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு தங்கச்சி பார்க்க, அண்ணே அது வந்துனே சாரிண்ணே அப்படின்னு சொல்ல, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா கிருஷ்ணாவை? அண்ணே அது வந்துனே. உடனே அஜய் வந்துடுறாரு. விஜய் ப்ரோ லவ் பண்ணா தப்பா, என் தங்கச்சி லவ் பண்ணட்டும், லவ் பண்ணாலும் கல்யாணம் பண்ணிக்கட்டும். டேய் நீ வந்து காவேரி தங்கச்சி லவ் பண்றங்கிறக்காண்டி நீ இந்த லவ்வை சேர்த்து வைக்க பாக்குறியா அப்படின்னு சொல்ல, நீ சொல்ற காலம் நான் ஒன்றும் எஸ் சொல்ல போறதில்ல, கிருஷ்ணா நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலைக்காரன், அதனால நான் என் தங்கச்சியை கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதாவது அஜயோட தங்கச்சி. அடுத்து இங்கிட்டு பார்த்தா இவங்களும் சரின்னு சொல்லிடுது சிந்துவும், நான் வந்து மாமாவோட தம்பியவே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல காவேரி பார்க்குது, என்னடி சொல்ற? ஆமாக்கா எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா சித்தப்பா வந்துட்டு, நோ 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 ஒன்றும் இல்லாத வீட்டுலேருந்து எத்தனை பொண்ணு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன சித்தப்பா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணால் எத்தனை பவன் நகை வாங்குவீங்க? நான் எப்படியும் ஒரு ஐம்பது பவன் நகை வாங்குவேன். வாங்கிக்கோங்க, நூறு பவன் வாங்கிக்கோங்க. என்னது நூறு பவனா, ஒரு கோடி ரூபாயா அப்படின்னு சொல்ல, எவ்வளோ வரதா என்ன, என் காவேரிக்கா நான் எவ்வளோ வேணாலும் செய்வேன், ம் யாருக்கு வரப்போகுது, என் தம்பிக்கு தானே வரப்போகுது, அந்த பொண்ணுக்கு போட்டாலும் அப்படிங்கிறாரு. அப்படியே முத்துமலர் கையெடுத்து நன்றி சொல்லுது, தம்பி வேணாம் தம்பி, எங்களுக்கு இதெல்லாம் இந்த காதல் கத்திரிக்கையெல்லாம் வேணாம். ஏன் சும்மா இருக்க மாட்டியாடி? அம்மா எனக்கு அவரை பிடிச்சிருக்குமா, அவர் என்கிட்ட சந்தோஷமா ஜாலியாக பேசுறாரு தெரியுமா அப்படின்னு சொல்ல, டேய் அஜய் என்னடா நல்லா பேசுறேன்னா சொல்றா, எப்படிடா அப்படின்னு விஜய் சொல்ல, என்னண்ணே உன்னை நான் பொழுதுக்கும் பார்த்துட்டே இருக்கேன், நீ எப்படி அன்னிக்கிட்ட ரொமான்ஸ் மலையை பொழியிற, அதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கும் வந்துருச்சுனே. அடப்பாவி, அப்ப நீ ஒட்டு கேட்டுக்கிட்டு தெரிஞ்சியா? உடனே அஜய், சேச்சா அந்த பழக்கம்லாம் இல்லைண்ணே. அப்புறம் எப்படி தெரியும்? ஒட்டு கேட்கலனே, ஒட்டு பார்த்தேன். அடப்பாவி இது அதை விட இல்லை அப்படிங்கிறாங்க. அதானே உங்களை பார்த்தாலே எங்களுக்கு காதல் தன்னால வந்துருதுனே அப்படிங்கிறாங்க. ம் ஓகே ஓகே அது இருக்கட்டும் வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் தங்கச்சியை கூப்பிட்றாங்க. அண்ணே என்னண்ணே நீங்கள் எதை பார்த்து மயங்குனீங்க? இல்லை அவர் நல்லா ஜாலியாக பேசுகிறாரு. ம் ஜாலியாக பேசிட்டா லவ் வந்துருமா, வேற என்னென்ன வேணும்? நீனே இப்போ ஜாலியாக இருக்கிறதுனால தானே அண்ணி உங்களை பிடிச்சி போயிருக்கு, அண்ணி ஜாலியாக பேசுனதுனால தானே நீங்கள் அப்படியே மலை உச்சியில் இருந்தீங்க கோவத்தில் அப்படியே குளிர்ந்த பனி மாதிரி ஆனது நம்ம காவேரி அண்ணியோட வாயினால தானே ஜாலியாக பேசுனதுனால. அது என்னமோ நீ சொல்கிறது கரெக்டு தான். இந்த வாயாடி இந்த அப்படியே உதட்டை பிடிக்கிறாங்க காவேரியோட உதட்டை, இந்த வாயாடினால தான் இவ வலையில நான் விழுந்துட்டேன், ம் விழுந்துட்டு தான் எந்திரிக்க முடியாமல் இருக்கிறியாக்கும் அப்படின்னு சித்தப்பு சொல்ல, சித்தப்பு அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்களுக்கு ரெண்டு சம்மந்தி ஆகுறீங்க. என்னது? ஆமாம், என் மச்சனனுக்கு உங்கள் பொண்ணை கொடுக்குறீங்க, என் மச்சினிச்சியை உங்கள் பையனுக்கு கட்டிக்கிறீங்க, அப்போ ரெண்டு உறவு, நான் பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன், மரியாதை கொடுக்கணும், மரியாதை மரியாதை அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சரி சரி இருக்கட்டுங்க, இப்போ என் தங்கச்சிக்கு நூறு பவன் போடுறீங்க, உங்கள் தங்கச்சிக்கு அவர் என்ன போட போறாரா அப்படின்னு சொல்ல, ஆமாம்ல சித்தப்பு நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன போட போறீங்க அப்படிங்கிற பார்க்குறாரு. ஆ அது வந்து என்னமோ சொன்னீங்களே சித்தப்பு, என்ன அது வந்து இழுக்கிறீங்க, அடுத்த ஓட்டு பொண்ணுக்கு மட்டும் நூறு பவன் கேட்பேன், ஐம்பது பவன் கேட்பேன், இப்போ உங்கள் பொண்ணுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன பண்ணுறது அப்படிங்கிற காவேரி என்ன பண்ணுது, சித்தப்பு மனசை மாற்றணும், அவர் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ட்டு உடனே காவேரி, சித்தப்பா நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லல, என்ன இந்த பிள்ளை என்ன சொல்ல போகுது அப்படின்னு பார்க்க, என்ன காவேரி சொல்ற, ஆமா அவன் தங்கச்சி அஜய் விஜய் அஜய் இருக்கல நான் ஏன் பயப்படணும், விஜய் போடுவாரு நூறு பவன் அப்படின்னு சொல்லுங்க சித்தப்பு அப்படின்னு கேட்கல, என்னது காவேரி நமக்காக பேசுறா அப்படின்ட்டு ராதாவுக்கும் சந்தோஷம். என்னம்மா சொல்ற, ஆமா அவரோட அண்ணன் யாரு விஜய், அவர் போடட்டும், பொண்டாட்டியோட தங்கச்சிக்கே நூறு பவன் போடையில கூட பிறந்த தங்கச்சிக்கு போட மாட்டாரா என்ன, அதானே காவேரி நல்ல வேலைம்மா நீ எடுத்து கொடுத்த, நான் கேட்குறேன் இங்க பாருங்க என் நாத்தனாவுக்கு நீங்க நூறு பவன் போடணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ம் வக்காலத்தா அப்படிங்கிற காவேரி உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேமா அப்படின்னு சித்தப்பு கிளீன் போல்டாயிராரு. என்னடி எல்லாத்தையும் மாத்திட்ட, ம் அதான் அப்படிங்கிறாங்க. வந்தவங்களாம் சந்தோஷமா போறாங்க. நல்ல நல்ல ஒரு நாள் நிச்சயம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு, ஏன் இதுவே நல்ல நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை வாங்கிட்டுறாங்க. நாலு பேருக்கு மாலையை போட்டு நிச்சயம் நிச்சயம் ஓலையும் எழுதிடுறாங்க. எல்லாம் முடிஞ்சிருது. நைட்டுக்கு மெத்தையில போய் படுக்க போயில தலைவனும் தலைவியும் கொஞ்சம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்களா. அப்போ பார்த்து கேட்குறாங்க, ஏன் நீங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. கையை பிடிக்கிறாங்க, காலை தூக்கி மடியில வச்சுட்டு, ஏன்டா செல்லக்குட்டி என் ஆர்வ கோளாறு எப்படிரா எங்கள் சித்தப்பா மனசை மாற்றணும்னு அவர் பக்கம் பல்ட்டி அடிச்சியா அப்படின்னு கேட்க, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவர்கிட்டலாம் சேரணும்னு பல்ட்டி அடிக்கணும்னு அவசியம் இல்லையே, அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி பேசினேன், நான் யதார்த்தத்தை சொன்னேன். ஏ ஏ ஏ யதார்த்தத்தை இப்படி பதார்த்தமாக யாரும் சொல்ல மாட்டாங்களே, ஏங்க அவள் உங்களுக்கு தங்கச்சி தானேங்க, அண்ணி அண்ணனி என்கிட்ட உயிராக இருக்கிறா, உங்கள் மேலே உயிராக இருக்கா, சொந்த அண்ணன் மாதிரி அப்படிங்கல, சொந்த தங்கச்சிக்கா நீங்கள் நூறு பையன் போட மாட்டீங்களா, இரநூறு பையன் கூட போடலாம், ஏ கிறுக்கி நான் முந்நூறு கூட போடுவேண்டி, அதை நீ சொல்றதுக்கு காரணம் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எங்கே போக போகுது, அதுவும் என் தம்பிக்கு தானே வரப்போகுது, அடிப்பாவி உன் தம்பிக்கு வரப்போகுங்கிறக்காண்டி தான் சொன்னியா ம் அப்படிங்கல, நல்ல நாத்தனா அக்கா மாருகடி இப்படிலாமா தெரியுறீங்க அப்படின்னு சொல்ல, அப்பெல்லாம் இல்லை பாஸ், அந்த சொட்டத்தில் எப்போ பாரு என் பக்கமே திரும்பிக்கிட்டு தெரியுது, சீறிக்கிட்டு பாயுதா, அதான் சீறி வர்ற பல்ல பிடுங்குற மாதிரி இப்படி ஒரு போல்டு க்ளீன் போல்ட்டை வச்சு அடிச்சிட்டோம்ல, அதனால இனிமே நம்ம பக்கம் திரும்புவாரு, கண்டிப்பாக திரும்ப மாட்டாரே அப்படின்னு சொன்னோன்னே அன்பு வந்து குரல் கேட்குது, விஜய் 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 தம்பி காவேரிமா காவேரிமா அப்படின்னு கேட்க, இவங்க ரெண்டு பேரும் அழகா தலையை வருடி பேசிக்கிட்டு கீழே, யாரா அது கரடி அப்படிங்கல, இருங்க இருங்க என் மாமனார் சின்ன மாமனார் குரல் கேட்குதே, அப்படியா அப்படின்னு வா போய் பார்ப்போம் அப்படின்னு கதவை திறக்க அப்படியே பார்க்குறாரு. ஹீண்டு, என்ன மாமா என்ன இந்த நேரத்தில் அப்படிங்கல, ஒன்றும் இல்லை தூங்கலையே, என்ன தூங்கலை சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அது சரி நீங்கள் எப்படி தூங்குவீங்க, உங்கள் ரொமான்ஸ் முடியறக்கே ஒரு மணி ஆகும், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற கையை பார்க்குறாங்க. கையில் பெரிய ரெண்டு டம்ளர், என்னது என்ன சித்தப்பு என்ன மாமா அது அப்படின்னு ரெண்டு பேர் கேட்க, இல்லை அத்தை வந்து பால் காய்ச்சினாங்க எனக்கும் என் பொண்டாட்டிக்கும், எங்களுக்கு வயிறெல்லாம் ஃபுல்லாக இருக்குது, அதான் அதுவும் பாதாம் அது இதுன்னு போட்டு காய்ச்சினாங்களா, அதான் நீங்கள் ரெண்டு பேரும் பாவம் கஷ்டப்பட்டு நீங்கள் ஓடி ஆடி வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், மெயினாக காவேரி செல்லம் நீ குடிச்சிருமா, ஆ நல்ல பிள்ளையில நீ நல்லா இருக்கணுமா, நீ ஆயுசோடு இருக்கணும், குடிங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டுக்கோங்க, இனிமேல் யாரும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், எந்த இடத்துல இருக்காது, குடிச்சிட்டு பண்ணிக்கோங்க ரொமான்ஸு அப்படின்ட்டு போறாரு. பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க காவேரி விஜயம். என்னடி ஒரே நாளில் தரமாட்டமாக்கி க்ளீன் போல்ட் ஆக்கிட்ட. ஆமாம் எல்லாம் எங்கள் கைராசி தான், எல்லாம் எங்கள் கைராசி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்க கட்டி பிடிக்கிறாங்க. ஆ பால் பால் அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒருவேளை பாலில் ஏதாவது கலந்துருப்பாரா? ஏ கிறுக்கி அதெல்லாம் பண்ணால் அவர் மாட்டிக்குவார், அந்த அளவுக்கு அவர் ஒருத்தல விட்டுரு விட்டுரு. அப்புறம் ஏன் உங்களை மேலே மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு? ஏய் அது போனதை ஏண்டி பேசுகிற, போனதை பற்றி யார் பேசினாலும் மனசில் நிம்மதி இருக்காது, அது எல்லாம் அந்த பசு பண்ண வேலை, நீ அதை விடு, அந்த கொசுவை பற்றி ஏன் நினைக்கிற அப்படின்ட்டு பாலை குடிக்க போயில ஆ நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாயிலேருந்து நீ குடிப்பியா, அந்த ஓங்கையிலேருந்து நான் குடிப்பேனா அப்படின்னு மாறி மாறி குடிக்கிறாங்க. அப்படியே குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ காவேரி எல்லாரும் மனசுல நீ இடம் பிடிச்சிட்டு இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து என்ன, ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.